இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாலு விதமான சேமிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலு விதமான சேமிப்பை பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான பண தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சில்லறை சேமிப்பு, நம்ம கடைக்கு போயிட்டு வர மீதி சில்லறையில இந்த மாதிரி சேர்த்து வச்சு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நியூ நோட்டு, புது நோட்டெல்லாம் நமக்கு கிடைக்கும் இல்லையா, இந்த மாதிரி சேர்த்து வச்சு அது ஒரு அமௌண்ட்டாக வரும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சீட்டு கட்டலாம், இல்லை நம்ம வேறு தேவைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து வார சேமிப்பு. இது எப்படின்னா, இப்போ கேலண்டர் நம்மள கேலண்டர் மாதம் பிறந்தோடனே 1ஆம் தேதினா 10 ரூபா, 2ஆம் தேதினா 20 ரூபா, அந்த மாதிரி 10 10 ரூபாவா சேர்த்து வச்சுட்டே வரும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். அப்போ அதை எடுத்து நம்ம தேவைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா சேமிப்பும் செய்யும் போது மொத்த மாத கடைசியில் நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்ம கைக்கு கிடைக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள்.